வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நமக்கு தெரிஞ்சிருந்தும் எதுவும் தெரியாதது மாதிரி எந்தெந்த விஷயங்களில் இருக்கிறது நல்லது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர் சுப்பு தன் 15 வயது மகனிடம் நீ எப்படி அந்த கல்யாண வீட்டிற்கு போக வேண்டும் என பஸ்ஸை விட்டு இறங்கின உடனே இடது பக்கம் போகணும், அப்புறம் ரைட்டு, அங்கே ஸ்ட்ரைட்டு, இப்படி அறிவுரை கூறுகிறார். மகன் தன் மனதிற்குள், ஏன் அப்பா எப்பவும் என்னை இப்படி முட்டாளாகவும் திறமை இல்லாதவனாகவும் நினைக்கிறார் என மனதிற்குள் எரிச்சல் அல்லது வருத்தப்படுகிறான். இது நல்லது இல்லையே. சுப்புக்கு பாதை தெரிந்திருந்தும் பையன் கேட்காத வரை, அல்லது உனக்கு வழி சொல்லணுமாடா என கேட்டு பையன் ஆமா என கேட்காத வரை அமைதியாக அறிவுரை கூறாமல் இருப்பதே நல்லது. சுப்புவின் நோக்கம் நல்ல நோக்கமே, மகன் சிரமப்பட்டு விடக்கூடாது என தெரிந்ததை சொல்லுகிறார். சுப்பு உதவி செய்ய நினைக்கிறார், தவறு இல்லை. ஆனால் நாளடைவில் நம்மை சுற்றி இருப்பவர்கள், அதாவது உதாரணத்திற்கு மகன் எந்த பாதையில் கல்யாண வீட்டிற்கு போனோம் என அப்பா தீர்மானித்து சொல்வது மட்டுமல்ல, மகன் போயிட்டு வந்த பிறகும் எப்படி போன என கேட்டு இன்னும் எரிச்சலை, வெறுப்புணர்வை மகனிடம் அதிகரிக்கிற வேலைதான் அங்கே நடக்கும். நமக்கு தெரிந்திருந்தாலும் நம்மிடம் கேட்காத வரை அதை சொல்வது பிறர் சுதந்திரத்தை பறிப்பதற்கு சமம்தான். மகரிஷி அவர்கள் பிறரை அடக்கி ஆள்வதோ மேய்ப்பதோ நமது வேலை அல்ல என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இதற்கு என்ன காரணம் என்றால், ஆங்கிலத்தில் கோ டிபெண்டன்சி என குறிப்பிடுகிறார்கள். நம் நெருங்கிய உறவினர்களிடம், குழந்தைகள், வாழ்க்கை துணை, அம்மா, அப்பா, இங்கே அதிகம் உரிமை பொறுப்பு இருப்பதால் அவர்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி செய்கிறார்கள் என்பதில் அதிகம் கவனம் செலுத்தி கேட்காமலேயே அறிவுரை கூறுவது ஒரு பழக்கமாகி விட்டது. மகரிஷி அவர்கள் மனம் புண்படும்படியான எந்த விமர்சனமும் சொல்லக்கூடாது என குறிப்பிட்டிருப்பார்கள். அப்படி நாம் சொல்வதினால் என்ன நடக்கும்? அடுத்தவரிடம் வெறுப்புணர்வுதான் அதிகமாகுமே தவிர இனிமை தடுக்கப்படுகிறது. காரணம், யாருமே நான் என என்ன செய்யணும் என பிறர் சொல்லி தெரிந்து கொள்ள விருப்பப்படுவதில்லை. அவர்களின் பவர், அவர்களின் கண்ட்ரோல், கட்டுப்பாட்டை இழப்பதாக நினைக்கும் வாய்ப்பு அதிகம். அது மட்டுமல்ல, அவர் தம்மை திறமை இல்லாதவராக, பிறருக்கு அடிமையாகவும், சுயமாக சிந்தனை செய்ய தெரியாதவராகவும், நம்மை விட தாழ்வானவராகவும் நினைக்க வைத்து விடுகிறது. ஆகவே நாம் அதை தவிர்க்க வேண்டும். நண்பர் குப்பு தன்னுடைய தந்தைக்கு உடல்நலம் சரியில்லை என ஒரு காரில் ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு இருக்கும் பொழுது சுப்பு ஃபோன் பண்ணி, நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, 5 கிலோமீட்டர் தள்ளி இன்னொரு மருத்துவமனை இருக்குது, அங்கே போங்க என அறிவுரை சொன்னால் அந்த சூழ்நிலையில் அங்கே மிகப்பெரிய ஒரு குழப்பம்தான் ஏற்படுமே ஒழிய ஒரு நன்மையும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதற்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது உதவி வேண்டுமா என கேட்டு அவர்கள் கேட்டால் நம்முடைய கருத்துக்களை தெரிந்ததை சொல்வது சரியாக இருக்கும். இதை எல்லா நேரங்களிலும் எல்லா விஷயங்களிலும் பின்பற்றுவதே நல்லது. ஆனாலும் ஒரு சில விதி விலக்குகள் இருக்கத்தான் செய்கிறது. இரவு உணவு சாப்பிடும் பொழுது பேசாம சாப்பிடணும் என அப்பா கண்டிஷன் சொல்லியிருக்கிறார். அப்படி சொல்லியிருந்தாலும் அப்பா தட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு குருமாவில் ஒரு ஈ செத்து கிடக்கிறது என்றால் உடனே பையன் தெரிந்ததை சொல்லித்தான் ஆக வேண்டும். அப்பா அதை சாப்பிட்றாதீங்க, ஒரு ஈ செத்து கிடக்கு.
காரணம், அதை சொல்லாமல் விட்டால் அதனால் துன்பம்தான் வந்து சேருகிறது.
நமக்கு தெரிந்ததை சொல்வதினால் பிறரிடம் குழப்பமோ துன்ப உணர்வோ ஏற்படும் என்றால் கண்டிப்பாக எல்லா சூழ்நிலையிலும் அதை நாம் தவிர்க்க வேண்டும். இதை உணர்ந்து வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.